ப்ரோ, திருச்செந்தூர் கடல்ல போய் கப்பல் விடுங்க ப்ரோ. கப்பல் தானே விட்டுருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அடுத்த டாஸ்க்கை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே வாங்க போகலாம். நானும் பார்த்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு கப்பல் செய்யறதுக்கு சாட்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்க திருச்செந்தூர் வந்தாச்சு நம்ம. பாருங்க சூப்பராக கூட்டம் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. மற்ற நாள்லாம் கம்பல் பண்ண போச்சு, இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஓகே வாங்க நம்ம கடலுக்கு போகலாம். கடலுக்கு போகிற வழியில பாருங்க, கடலை பாருங்க. இங்கேருந்து பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன்லாம் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க. அடுத்து உங்களுக்கு முருகர் பிடிக்குன்னா ரெட் கலர் காட்ட நிறைய கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு முருகர் ரொம்பவே பிடிக்கும். நான் திருச்செந்தூருக்கு அடிக்கடி வருவேன். அதனால தான் இந்த டாஸ்க் முடிக்க உடனே திருச்செந்தூர் வந்துட்டேன். அங்கே பாருங்க, நம்ம கப்பல் விடுறதுக்கு முன்னாடி அங்கே நமக்கு முன்னாடி ஒருத்தங்க போட்டில் போயிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் போட் இப்போ தான் கிளம்புது. நம்ம அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு கப்பல் செஞ்சு முடிச்சாச்சு. திருச்செந்தூர் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், கோபுரம்லாம் தெரியுது பாருங்க. நம்ம ஓகே வாங்க இந்த கப்பலை நம்ம கடல்ல விடலாம். அதுக்கு முன்னாடி கப்பலுக்கு ஏதாவது பேர் வைக்கணும்னு சொல்லி முருகர் பேரே எழுதிட்டேங்க. முருகான்னு ஒரு பேர் எழுதிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன கப்பல் இருந்துச்சு. அந்த கப்பலுக்கு நம்ம சேனல் பேரே எழுதிட்டேங்க. 2T சிவான்னு எழுதியாச்சு நம்ம சேனல் பேர். ஓகே இப்போ இந்த ரெண்டு கப்பலையும் நம்ம கடல் உள்ள போய் விட போகிறோம். கடல் வேற கொஞ்சம் உள் வாங்கிருந்துச்சு. நான் இந்த ஒரு வாரம் முன்னாடி ரொம்பவே உள்வாங்கிருந்துச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. நிறைய பாறைலாம் தெரிஞ்சுச்சு. ஓகே வாங்க நம்ம அந்த பாறை மேலே ஏறி உள்ளே போய் விடலாம். ஓகே வாங்க. கடல் உள்ள அப்படி கால் வைக்கும் போச்சுல அப்படி ஜில்லுன்னு இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஓகே வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வேற பாறையாக இருந்துச்சு. ஓகே அந்த நம்ம அந்த பாறையில போய் விடலாம். அப்போ தான் கொஞ்சம் கப்பல் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த அலை வேற ஸ்பீடாக அடிக்கி அந்த அலையில் நம்ம கப்பல் எப்படி போகுதுன்னு தான் தெரில. ஓகே வாங்க விடலாம். அங்கே பாருங்க, நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாறை எவ்வளோக்குள்ள இருக்கு பாருங்க. இந்த பாறையில நம்ம வழுக்கி விழுந்துடக்கூடாது. ஏன்னா ரொம்பவே வழுக்குது. ரொம்பவே உஷாராக தான் இருக்கணும். திடீர்னு அலை ஸ்பீடாக அடிக்கும், கொஞ்சம் பார்த்தே தான் விடணும். நம்ம கப்பல் விடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருச்செந்தூர் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ எல்லாருமே ரெட் கலர் காட்ட நிறைய கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு திருச்செந்தூர் ரொம்பவே பிடிக்கும். அதனால திருச்செந்தூர் டாஸ்க்கு எந்த டாஸ்க் கொடுத்தாலும் உடனே முடிக்கிறதுக்கு திருச்செந்தூர் கிளம்பி வந்துடுவேன். ஏன்னா திருச்செந்தூர் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு திருச்செந்தூர் பிடிக்குன்னா உடனே இப்பவுமே ரெட் கலர் காட்ட நிறைய கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன்ல ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இதை திருப்பி திருப்பி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அடுத்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் பண்ணிருங்க. அடுத்த டாஸ்கையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகே வாங்க நம்ம இப்போ கப்பல் விடலாம். கப்பல் எந்த இடத்துல விடலாம்னே தெரியல. ஓகே இதில் விட்டுறலான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சின்ன கப்பலை விட்டேன். அங்கே பாருங்க தலை குப்புற பிறந்துட்டு கப்பலை விட்ட உடனே கப்பல் தலை குப்புற கவுந்து போச்சு. அலை அடிக்கிற அலை அடியில் ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டு. ஓகே திருப்பி அந்த கப்பலை எடுத்துட்டேன். கையில எடுத்து திருப்பி விடலான்னு சொல்லி திரும்பியும் அந்த கப்பலை விட போச்சுல கொஞ்சம் பரலாம நல்லா போன மாதிரி இருந்துச்சு. அங்கே பாருங்க சூப்பராக போச்சு. அதில் ஒரு ஆள் அடிச்சு அந்த ஆளை கவுத்தி போட்டு சோழி முடிச்சுட்டு செம ஃபன்னாக இருந்துச்சு இந்த இடத்துல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ முருகான்னு நம்ம நேம் எழுதுனோம்ல பெரிய கப்பல், இந்த கப்பலை தான் விட போகிறோம். கப்பலை அப்படி கொஞ்சம் தண்ணி கம்மியாக வர்ற இடத்துல விட்டாங்க அந்த கப்பலை, முருகானுங்கிற பெரிய கப்பலை.
அந்த கப்பலும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டே இருந்துச்சுங்க. பாருங்க, சூப்பராக போயிட்டு இருக்கு. எந்த அலையும் வந்துடக்கூடாது. திடீர்னு அலை வந்து பெருசாக அடிச்சுன்னா அவ்வளோதான், கப்பலை சோலி முடிச்சிரும். அங்கே பாருங்க, சூப்பராக போயிட்டே இருக்கு. இன்ன வரைக்கும் அலையே வரல. கப்பல் நல்லா தான் போயிட்டே இருக்கு. அவ்வளோதான், இந்த கப்பலை ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த கப்பல் அது பாட்டில் சும்மா ஜம்முன்னு போய்கிட்டே இருக்கு. ஐயோ, அதுக்குள்ளே அந்த அலை அடிச்சிட்டுங்க, சோலி முடிஞ்சுச்சு. இந்த கப்பலும் சோலி முடிஞ்சுச்சு. இந்த பெரிய அலை அடிக்கிறதுனால தாங்க மாட்டேங்க கப்பல். இதோட டாஸ்க் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு இப்பவுமே ஒரு லைக் பண்ணிட்டு ரெட் கலர் காட்ட கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்த டாஸ்க்கையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்து முடிக்கவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் மீட் பண்ணிட்டோங்க. அவரே கூப்பிட்டாரு, Tuty Siva ப்ரோன்னு சொல்லி கூப்பிட்டாரு. உடனே நானும் போனேன். போய் ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு எந்த ஊர் எல்லாம் விசாரிச்சாங்க. செம ஃபன்னாக இருந்துச்சு. நல்லா பேசிட்டு இருந்தோம் ஜாலியாக. ஓகேங்க, இதோட வீடியோவை முடிச்சுக்கிடலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், லவ் you all. போயிட்டு வரேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க எல்லாருமே.